ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்று தொன்னூற்று ஒன்பது. ஓம் கீதாஞானமயாய நமக. கீதையின் உட்பொருளின் வடிவானவருக்கு நமஸ்காரம். பாபாவின் வாழ்க்கை, பாபாவின் பல்வேறு போதனைகள், பாபா தம்மை அண்டி வந்த பக்தர்களை வழிநடத்திய பாங்கு எல்லாமுமே கீதையை அடிப்படையாக கொண்டவை. கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் அளித்துள்ள முழு ஞானமும் ஒரு மனித உரு எடுத்தது போன்று பாபா விளங்கினார். அந்த ஞானத்தின் உருவாக விளங்கியதாலேயே பல பக்தர்களே கீதையை பாராயணம் செய்யும்படி படிக்கும்படி போதித்தார். கீதைக்கு மகான் ஞானேஸ்வரர் எழுதிய ஞானேஸ்வரி என்ற மராத்தி விரிவுரை நூலை படிக்கும்படி ஒரு சிலருக்கு உபதேசித்தார். ஒன்றையுமே படிக்காமலேயே கீதையின் ஞானமே மனித உருக்கொண்டு தோன்றிய பாபாவை முன் தியானம் செய்தால் மட்டும் போதுமே. ஸ்லோகம் முன்னூறு. ஓம் கீதா பூர்ணபதேசகாய நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை முழுவதையும் விளங்க செய்தவருக்கு நமஸ்காரம். நானோ சந்தோர்கருக்கு கீதையின் ஒரு ஸ்லோகத்துக்கு மிகவும் நூதனமான ஒரு விளக்கம் அளித்து பிரம்ம ஞானத்தை தேடி வரும் சாதகனுக்கு, சீடனுக்கு ஒரு ஞானி எப்படி அந்த ஞானம் கிட்டும்படி செய்கிறார் என்று விரிவாக கூறியதாக வரலாறு. ஆனால் கீதை முழுவதையும் உபதேசம் செய்ததாக காணப்படவில்லை. ஆயினும் ஒரு ஸ்லோகத்துக்கு பாபா அளித்த அற்புதமான விளக்கத்தை கேட்ட சந்தோர்கர் கீதை முழுமைக்குமே பாபா அர்த்தம் புரியும்படி செய்ய வேண்டும் என வேண்டினார். பாபா அவரை தினமும் தமக்கு முன் அமர்ந்து கீதையை படித்து வந்தால் அர்த்தம் விளங்கிவிடும் என அருளினார். வாய்ச்சொல் ஒன்றுமில்லாமலேயே சீடனுடைய மனதில் பொருள் விளங்கும்படி செய்யும் சக்தி பாபா போன்ற தேர்ந்த ஞானிக்கு கைவந்த கலை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.